நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். முதலாவதாக கவன ஈர்ப்பு உரை சென்னை மந்தவெளி மஸ்ஜிதுடைய இமாம் மௌலானா மௌலவி K M K M Ilyas Riyazi அவர்கள் ஆற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, இந்திய துணைக்கண்டத்தில் மிக மூத்த இயக்கங்களிலே ஒன்று தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை. கடந்த அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக உலமாக்களினுடைய நலனை மட்டுமல்லாமல் மொத்த சமுதாயத்தினுடைய நலனுக்காகவும் பாடுபட்டு வருகின்ற இயக்கம் ஜமாஅத்துல் உலமா சபை. கடந்த காலத்தில் இதுபோல வீதிக்கு வந்து தன்னுடைய கோரிக்கைகளை இதுவரைக்கும் சொல்லாத இயக்கம் ஜமாஅத்துல் உலமா. இப்போது தன்னுடைய அறுபத்தி ரெண்டு வயதில் அறுபத்தி இரண்டாவது வயதில் ஜமாஅத்துல் உலமா சபை வீதிக்கு இறங்கி வந்து தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறது என்றால், இப்படி வீதிக்கு நம்மை கொண்டு வந்து இறக்கியவர்கள் சமூக விரோதிகள், சமுதாயத்துக்கு அருமணியாற்றுகின்றவர்களுடைய அருமையை புரியாமல் அவர்கள் மீது கூலி கூலிப்படையை ஏவிவிடக்கூடிய ஒரு மோசமான இழிவான நிலைக்கு அவர்கள் இறங்கி வந்துவிட்ட காரணத்தினால் நாமும் வீதிக்கு இறங்க வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றோம். இன்றைய தினத்திலே தமிழக அரசுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக நாம் மிக்க முக்கியமான சில கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். முதலாவது, கவுண்டர்பாளையம் இமாம் அப்துல் ரவுப் நூரி அவர்களை கூலிப்படையை ஏவி தன்னுடைய முன்னிலையிலே இவரை தாக்கி மண்டையை உடை கத்தியால் குத்து என்று முன்னால் இருந்து உத்தரவிட்டுக் கொண்டிருந்த அந்த கூலிப்படைக்கு கூலிப்படையை ஏவிவிட்டவரை தமிழக அரசு கைது செய்திருக்கிறது. முதலாவது, அவர்கள் அந்த குற்றவாளியின் மீது த்ரீ not seven என்கின்ற கொலை முயற்சி தாக்குதல் என்கின்ற செக்ஷனின் கீழே வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. அடுத்தபடியாக இரண்டாவது, எந்த கூலிப்படையை அவர் ஏவிவிட்டாரோ அந்த கூலிப்படையிலே ஒருவர் கூட இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. உடனடியாக அவர்களை தமிழக அரசினுடைய காவல்துறை கைது செய்ய வேண்டும் என்பது நம்முடைய இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது, இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக நம்முடைய காவல்துறைக்கு நான் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகின்றேன். குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளி இனிமேல் கைது செய்யப்படவிருக்கிற கூலிப்படையை சார்ந்தவர்கள் ஆகியோர் நீதிமன்றத்துக்கு முன்னாலே வந்து தங்களுக்கு பிணை வேண்டும் என்று கேட்கின்ற நேரத்தில் அரசாங்கத்தினுடைய சார்பில் நியமிக்கப்படுகின்ற வழக்கறிஞர் அல்லது காவல்துறை நீதிமன்றத்தில் இதை கடுமையாக மறுக்க வேண்டும், தன்னுடைய ஆட்சேபனையை தெரிவிக்க வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் தொண்ணூறு நாளைக்கு முன்னாடி அவர்களுக்கு பிணை கொடுக்க கூடாது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக சட்டத்தின் அடிப்படையிலே அனைத்து காரியங்களும் நடக்க வேண்டும். எந்த விதமான இன்புலன்ஸையும் அழுத்தத்தையும் அவர் நீதிமன்றத்துக்கோ காவல்துறைக்கோ தருவதற்கு முயற்சிப்பாரானால் அதற்கென்று தனியாக இன்னொரு செக்ஷனின் கீழும் அவருக்கு அவருக்கு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் தொண்ணூறு நாளைக்கு முன்னாடி அவருக்கு பிணை தருவதற்கான எல்லா முயற்சிகளையும் காவல்துறை முனைப்போடு தடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பில், தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில், தமிழகத்திலே வாழ்கின்ற அத்தனை உலமாக்களின் சார்பிலும் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் என்னுடைய கோரிக்கையை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாரே தக்பீர்! நாரே தக்பீர்! நாரே தக்பீர்! ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்! ஓங்கட்டும், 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 வெல்லட்டும், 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 வெல்லட்டும்! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தக்பீர்! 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 கைது செய், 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 கைது செய். தக்பீர்! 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 ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும்! ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்! வெல்லட்டும், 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 வெல்லட்டும்! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கைது செய், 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 கைது செய். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், ஓங்கட்டும், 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 வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கைது செய்,
தாக்கிய கூலிப்படையை
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்,
கூலிப்படையை கூலிப்படையை
கைது செய், கைது செய்,
கூலிப்படையை
கைது செய், கைது செய். ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். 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 கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், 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 கைது செய்.
அடுத்தபடியாக ஆர்ப்பாட்ட உரை நமது பொன்னேரி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையுடைய தலைவர் மௌலானா மௌலவி ஹாஸ் மிஸ்பா ஹசரத் அவர்கள் ஆற்றுவார்கள்.
கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக அரசு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதற்காக வேண்டி செய்திருக்கிறோம் என்று சொன்னால், இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த நமது அப்துல் ரவுஃப் ஹசரத் அவர்களுக்கு கொலைவெறி தாக்குதல் நடத்தியதற்கு பின்னால் உடனடியாக அன்று இரவு இசாத்துவதற்கு பிறகு இந்த தாக்குதலுக்கு பின்னால் பொன்னேரிக்கு அவரை அழைத்து சென்று மீஞ்சூர் ஸ்டேஷனுக்கு அவரை கொண்டு சென்று எஃப்ஐஆர் பதிவு செய்ததற்கு பின்னால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பொன்னேரி கொண்டு சென்றோம். அங்கிருந்து ஜிஹெச்சுக்கு வந்து அன்று இரவு இரண்டு மணிக்கு சேர்க்கப்பட்டது. முப்பதாம் தேதி காலை அதிகாலை அவரை அட்மிட் செய்யப்பட்டது. அன்றிலிருந்து கைது செய்வதற்காக வேண்டி குற்றவாளியை கைது செய்வதற்காக வேண்டி நமது காவல்துறை சகோதரர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் எங்கோ ஓடி ஒளிந்து வந்து கொண்டதன் காரணமாக கிடைக்கவில்லை. ஐந்தாம் தேதி மாலை அவனது சொந்தக்காரர்கள் உறவினர்கள் என்று நான்கு பேரை நமது சகோதரர்கள் காவல்துறை சகோதரர்கள் கைது செய்ததற்கு பின்னால் ஒளிந்திருந்தவன் வெளியே வருவதற்காக வேண்டி முயற்சி செய்து நான் இந்த கொலையை செய்யவில்லை என்பது போன்று சொல்லி வெளியே வருவதற்கான முயற்சி தான். இறுதியாக நேற்று காலைதான் அவன் கைது செய்யப்பட்டான். சங்கை புரிஞ்சவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை போய் மௌலானா அவர்கள் சொன்னது போன்று அந்த கைது செய்யப்பட்ட அந்த குற்றவாளிக்கு மீது திருநாட்டவன் பதிவு செய்வதற்காக வேண்டி நேற்று முறை முழுவதும் முயற்சி செய்து இறுதியாக அந்த மீஞ்சூருடைய இன்ஸ்பெக்டர் அவர்கள் நமக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். திருநாட்டவன் பதிவு செய்யப்பட்டு விட்டது, நீங்கள் சந்தேகம் இருந்தால் திங்கட்கிழமை நீங்கள் அட்வொகேட் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் திருநாட்டவன் பதிவு செய்து விட்டோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் கிருபையால் நம்முடைய முதல் கோரிக்கை வெற்றி பெற்று விட்டது. அடுத்து தொடர்புடையாக இருக்கக்கூடிய இரண்டு கோரிக்கைகளையும் நமது தமிழக அரசு வெற்றியை நமக்கு தேடி தரும் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அல்லாஹ் ஜலிசான் நமக்கு வெற்றி வெற்றியை கொடுப்பான் என்பதையும் ஆதரவிக்கின்றோம். சங்கை புரிந்தவர்களே, இதே போன்று நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தொல்லைகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பதற்காக வேண்டிய அல்லாஹ்விடம் உதவி தேடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் ஒற்றுமையோடு எந்த அளவுக்கு டயத்தை கொடுத்திருக்கின்றார்களோ நேரத்தை அந்த நேரத்தை கருதி முடிப்பதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு எழுதி முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்பொழுது கோஷம் எழுப்பப்படும்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கைது செய் கைது செய் கைது செய் கைது செய் கைது செய் கைது செய். நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கைது செய் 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 கைது செய். நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர். ஜிந்தாபாத் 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 ஓங்கட்டும் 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 வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் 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 ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கைது செய் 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 கைது செய். நரே தக்பீர் நரே தக்பீர் நரே தக்பீர். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். ஓங்கட்டும் ஓங்கட்டும்.